ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களாः தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேஷாய தேவாய மகாதேவாய தே நமஹ. சிவபெருமான் திவ்யமான அனுகிரகம் பண்ணக்கூடிய திவ்ய கஷேத்திரத்துல பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்துல மகாராஷ்டிரால அமைஞ்சு அருள் பாலிக்கக்கூடிய அதி ஆச்சரியகரமான ஒரு திவ்ய கஷேத்திரமே திரம்பகேஸ்வரம் அப்படிங்கிற திவ்ய கஷேத்திரம். சுவாமியினுடைய திருநாமம் மிருத்யுஞ்சயன்கிறது. அற்புதமான ஒரு திவ்ய கஷேத்திரம் அது. ஸ்தலம், தீர்த்தம், மூர்த்தி, விருட்சம் அப்படின்னு எல்லாத்தினாலையும் சிறப்பும் புகழும் அனுகிரகமும் உண்டாக்கி தரக்கூடிய திவ்ய கஷேத்திரம். கிருதயுகத்துல மகாவிஷ்ணு, திரேதாயுகத்துல ஜெகன்மாதாவான கிரிஜா உமாதேவி, துவாபர யுகத்துல பஞ்சபாண்டவா கௌதம மகரிஷி, கலியுகத்துல ஆதிசங்கர பகவத்பாதர் முதற்கொண்டு அத்தனை பேராலையும் நமஸ்காரம் பண்ணப்பட்ட ஒரு திவ்யக்ஷேத்திரம். ஜோதிர்லிங்க ஸ்தலத்துல சுவாமியை பார்க்கறதேய மனம் அப்படியே உருகிடும். ஒவ்வொரு க்ஷேத்திரத்துல ஒரு ஒரு பெருமை. ராமேஸ்வரத்துல கங்கா தீர்த்தம் அபிஷேகம், கேதாரநாத்துல கிருதம் நெய்யினால அபிஷேகம் பண்றது விசேஷம், திரம்பகேஸ்வரத்துல பில்வார்ச்சனை பண்றது விசேஷம். பில்வமும் திரம்பக கஷேத்திரமும் ஒண்ணு. ஒரு பில்வ தலம் எப்படி இருக்கோ அது மாதிரி மூலமூர்த்தி இருப்ப. அப்படி ஒரு திவ்ய கஷேத்திரம் தான் திரம்பகேஸ்வரம். சிவாலயங்கள்ல சிவபெருமானா லிங்க திருமேனியா வழிபடுவோம். லிங்க திருமேனி இல்லாத ஒரு ஸ்தலம் திரம்பகேஸ்வரம்.
ஒரு ஆவுடையார் இருக்கு. அந்த ஆவுடையார்ல மூணு குழி இருக்கு. அந்த மூணு குழி தான் பிரம்மா விஷ்ணு சிவன். சுவாமி தன்னுடைய சிவநாமார்ச்சனத்துல வரக்கூடிய ரூபமா இருக்க. சோமசூர்யா நீலோச்சனாயை நமஹ. சூரியன், சந்திரன், அக்னி இது மூணும் சுவாமியினுடைய மூன்று நேத்திரங்கள். இந்த மூன்று நேத்திரமே இங்க லிங்கமா இருக்கு. அதனாலதான் வேத மந்திரம் இந்த க்ஷேத்திரத்தை புகழறது. திரம்பகமெஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ வந்தனா மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். அமிர்த க்ஷேத்திரம் அது. மூணே முக்கால் நாழிகை காலம் இந்த க்ஷேத்திரத்தினுடைய வாசத்தினால மறுபிறவி இல்லாமல் ஆக்கக்கூடிய மகேசனாக சிவபெருமான் இருக்கார். அடுத்த ஜென்மா கிடையாது. ஜென்மா இல்லாமல் ஆக்கக்கூடிய திவ்ய கஷேத்திரமே திரியம்பகேஸ்வரர். ஒரு நாள் பிரம்மாவும் விஷ்ணுவும் ஒருத்தர ஒருத்தர உட்கார்ந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கா, யார் ரெண்டு பேர்ல வசத்தின்னு. பிரம்மா சொல்றார், லோகத்துல இருக்கக்கூடிய அத்தனையும் படைக்கிறது நான் தான், அதனால நான் தான் வசத்தினாரா. மகாவிஷ்ணு சொன்னாரா, உன்னையே படைச்சது நான் தான் நானா. இவா ரெண்டு பேருக்காகவும் ஸ்தம்பமா ஜோதியா சுவாமி காட்சி கொடுத்தார். இவா ரெண்டு பேரும் பார்த்தா நம்ம மீறி ஒண்ணு சக்தி இருக்குன்னா உன்னுள் என்னை ஐக்கியப்படுத்திக் கொள்னா மூணு பேரும் சேர்ந்து ஒன்னா காட்சி கொடுத்தா அதான் திரியம்பகேஸ்வரர். உமாதேவி சிவமகாரகசியத்தை சிரவணம் பண்றதுக்காக சங்கல்பம் பண்ணிட்டு ஆகாச மார்க்கமா வரா. அங்க மூணு மலை இருக்கு. அந்த மூணு மலையினுடைய மத்தியத்துல தபஸ் பண்றா. அங்க காட்சி கொடுக்கிறார் சுவாமி. ஜோதி ரூபமா காட்சி கொடுக்கிறார். அது திரியம்பகேஸ்வரர். இந்த மூணு மலைதான், ஒண்ணு பிரம்மகிரி, ஒண்ணு விஷ்ணுகிரி, ஒண்ணு நீலகிரி. இதுக்கு நடுவுல சுவாமி காட்சி கொடுக்கிறார். பூமியிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி உயருக்க ஆகாயத்துக்கும் பூமிக்கும் நடுவுல சுவாமி காட்சி கொடுக்கிறார். சிவாலயங்கள்ல எல்லாம் லிங்கோத்பவ வடிவம் பார்த்திருப்போம். அந்த அடிமுடி காணாத அந்த வடிவத்தினுடைய மத்தியமான பாகம் எதுன்னா திரியம்பகேஸ்வரர். திரியம்பகேஸ்வரத்துல பன்னெண்டு புண்ணிய தீர்த்தங்கள் இருக்கு. பன்னெண்டு புண்ணிய தீர்த்தங்களை வச்சுதான் இந்த க்ஷேத்திரம். குஷாவிர்த்தம் அற்புதமான தீர்த்தம். இந்த குஷாவர்த்த தீர்த்தத்துல யார் ஸ்நானம் பண்றாலோ அவ கங்கா ஸ்நானம் பதினாறாயிரம் வருஷம் பண்ணின பலன் உண்டாகுது. இந்த குஷாவர்த்த தீர்த்தத்துக்கு பக்கத்துல க்ஷேத்திர பாலகராக மகாவிஷ்ணுவே இருக்கார். கங்கா துவாரம், நீலகங்கா, பிரம்மகுண்ட், விஷ்ணு குண்ட், கௌதம் குண்ட், இப்படி எல்லாம் நிறைய இருக்கு. இதுல இந்த தீர்த்தத்தினுடைய மகத்துவத்தினால என்ன பெருமை அப்படின்னா ரொம்ப ஆச்சரியம். பிரம்மகிரியிலேருந்து ஓடி வரக்கூடிய, பெருக்கெடுத்து வரக்கூடிய கௌதமிங்கிற கோதாவரி நதிக்கு பெருமை. இந்த க்ஷேத்திரமே எதை வச்சு சொல்றோம்னா திரம்பகம் கௌதமி தடே. திரம்பகம் எங்க பாருக்கு? கௌதமி நதி எங்க இருக்கோ அந்த இடத்துல இருக்கு. இதான் கும்பமேளா ஸ்தலம். குரு பகவான் சிம்ம ராசியில வரக்கூடிய காலகட்டத்துல இந்த தீர்த்தத்துல வந்து கோடிக்கணக்கான பேர் தீர்த்தம் ஆடுறான். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய திவ்ய கஷேத்திரம் இது. ஒரு நாள் சிவபெருமான் லோகத்துல எல்லாருக்கும் பக்தி எப்படி இருக்கு அப்படிங்கிறத சோதித்து பார்க்கிறார். இந்த க்ஷேத்திரத்தினுடைய வாசமே சித்தி, உடனே சித்தி. அதனால இங்க மகரிஷிகள் எல்லாம் சிவ பூஜை பண்ணிட்டு இருக்கா. இந்த மகரிஷிகள் எல்லாம் சிவ பூஜை பண்ணிட்டு வரக்கூடிய காலகட்டத்துல அனாவிருஷ்டி ஏற்படுறது. தீர்த்தம் கிடையாது, காத்து கிடையாது, சரியான புஷ்பம் இல்லை. மகரிஷிகள்லாம் என்ன பண்றதுன்னு தவிக்கிறத இந்த வழியா வரத்தே ஒரு ஆசிரமம். இந்த ஆசிரமம் ஜாஜுல்யமா இருக்கு. அந்த ஆசிரமத்துக்கு நடுவுல கௌதமர் உட்கார்ந்துட்டு இருக்கார். மான், சிங்கம் இதெல்லாம் விளையாடின்னு இருக்கு ஒன்னா, பேதம் கிடையாது. வாசனாதி புஷ்பங்கள்லாம் புஷ்பிச்சுன்னு இருக்கு. தீர்த்தம் தடாகத்தால் நிறைஞ்சு போயிருக்கு. இவாளுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கு. எல்லா இடத்துலயும் நாடு முழுக்க பஞ்சமா இருக்கு. இவர் இருக்கிற இடத்துல இப்படி இருக்கேன்னு உடனே அவர்கிட்ட போய் அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணி இந்த தீர்த்தத்தை எடுத்துக்கிறேன்னோ புஷ்பத்தை எடுத்துக்கிறேன்னாலும் ஊன்ற போற. தனக்கு ஒண்ணு இல்லாதது இன்னொருத்தட்ட இருக்கிறத என்ன வந்து விடுறது அப்படின்னா பேராசை வந்து விடுறது. மனுஷனை அழிக்கிறதே அதுதானே. அதனால இவ எல்லாரும் சேர்ந்து உட்காந்துன்னு ஒரு ஆபிச்சார ஹோமம் பண்ணி அதுல இருந்து ஒரு தேவதையை ஏற்படுத்தி நீ பசுரூபம் கொண்டு அங்க போனாலாம். காலையில எழுந்து ஸ்நானம் சந்தியாவந்தனம் பண்ணிட்டு மடியோட கூட புஷ்பத்தை பறிச்சுட்டு இருக்கார், நந்தியாவர்த்த புஷ்பத்தை. மாடு இங்க மேய வந்துதான். மாடு மேய வருதே, இதை விரட்டணுமே நினைச்சுட்டு விரட்டப்படாது. அதே சந்தர்ப்பத்துல அந்த மாடு இந்த அழகான நந்தவனத்தெல்லாம் அழிக்கிறதுன்னுட்டு நந்தியாவர்த்த புஷ்பத்தை எடுத்து அந்த பசுமாடு மேல போட்டார். இந்த புஷ்பம் அந்த மாடு மேல பட்டு கீழே விழுந்து மறிச்சுடுத்து, செத்து போடுது. அது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தவாள்லாம் தேடி வந்தா கௌதமர்கிட்ட கோஹத்தி பண்ணிவிட்டேன். யாரையாவது சாகடிச்சா பாவம், அதுல கோஹத்திக்கு நிவர்த்தியே கிடையாது, கங்கா ஸ்நானம்னா கூட கிடையாது. உடனே கதர்றாரா, நான் ஒண்ணும் பண்ணல, ஆனாலும் இது போயிடுத்து, அதற்கு ஒரு காரணம் நான் ஆயிட்டேன், இதற்கு என்ன பிராயசித்தம் நீங்களே சொல்லுங்க. அவ சொன்னாலாம், க்ஷண காலத்துல காசி யாத்திரை பண்ணணும். க்ஷணம்னா நினைச்ச மாத்திரத்துல காசி யாத்திரை மனசுல கூட பண்ண முடியாது. மனசங்கல்பம் கண்ணை மூடிண்டு கிளம்பி ராமநாதபுரம் போய் ராமேஸ்வரம் கஷேத்திரத்துல தீர்த்தமாடி மிருத்து எடுத்து பூஜை பண்ணி எடுத்துன்னு வந்து எப்படி நினைக்க முடியும்? அப்புறம் காசி யாத்திரை இதெல்லாம் சாத்தியமே மனசுலயே முடியலன்னா க்ஷணகால காசி யாத்திரை அது முடியாதா? இந்த பிரம்மகிரிய ஒரு ஆயிரத்தெட்டு முறை பிரதட்சணம் பண்ணுங்கிறா, சாத்தியப்படுமா? அவர் கதர்றார், ஹே பரமேஸ்வராங்கிறார். கையில புஷ்பம் பறிச்ச புஷ்பம் இருக்கு, தீர்த்த பாத்திரம் இருக்கு, மனசுல சிவபெருமான் இருக்கார். எதையுமே நினைக்கல, கண்ணை மூடிண்டார். இந்த புஷ்பம் எல்லாம் மனசுல இருக்கக்கூடிய சுவாமிக்கு சாத்தினார் மானசீகமா. என்னைக்குமே மனசங்கல்போக்த பிரகாரேன்னு நாம மனசுல சுவாமியை நினைச்சாலே போரும், நாம பரிசுத்தமாயிடும். அந்த மனசுல நினைக்கக்கூடிய பக்தியை தான் பகவான் கொடுக்கும். நனைந்துருகும் அடியாரை நெய்ய வைத்தார் நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார்ங்கிறார் அப்பர் பெருமான். இந்த மாதிரி யார் நினைக்கிறாரோ அவளுக்கு உடனே அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தி மனசுல இருந்து கிளம்பி வெளியில வந்தாராம் சுவாமி சிவபெருமான். எப்படி வராருன்னா, சாந்தம் பத்மாசனஸ்தம் சசிதரமகுடம் பஞ்சபக்திரம் திரிநேத்திரம் சூலம் வஜ்ரம் ச கட்கம் பரசுமபிகதம் சுவ்யபாகே வகந்தம் நாகம் பாசஞ்ச கண்டாம் பிரளயஹுதவகம் சாங்குஷம் வாமபாகே நானாலங்காரயுக்தம் ஸ்படிகமணிநிசம் பார்வதீசம் நமாமி. கைலாய பர்வதத்திலிருந்து சிவபெருமான் உமாதேவியோட கூட தன்னிடத்திலே இருக்கக்கூடிய சர்வ ஆயுதங்களோட கூட கங்காதரனாக கங்கைய கையிலேந்தி கௌதமனுடைய கையில கொடுத்து இதுல நீ ஸ்நானம் பண்ணு. சுவாமி வந்த உடனே இருக்கிறவ அத்தனை பேரும் பயந்தா தாங்கள் பாவம் செய்து விட்டோம் என்பதை உணர்ந்தார்கள். கௌதமர் சொன்னார், கவலைப்படாத, உங்களுக்கு இல்லாம அனுகிரகம். அதான் மகரிஷியுடைய பாவம். அப்படி இவருக்காக சிவபெருமான் கொண்டு வந்த கங்கையினுடைய ரூபமான நதியே இவருடைய திருநாமத்தினால சின்ன பெண்ணாக தோன்றி நமஸ்காரம் பண்றத பெருக்கெடுத்து ஓடுவாயாகன்னு கௌதமர் சொன்ன உடனே கௌதமருடைய பெயரை ஏற்றுக்கொண்டு கௌதமி கோதாவரியாக பெருக்கெடுத்தாள்.
கோதாவரியினுடைய பெருமை காவேரிக்குண்டான பெருமையோடு உண்டு. ரெண்டு பக்கத்திலையும் சிவக்ஷேத்திரம், விஷ்ணு கஷேத்திரம், மகரிஷிகளுடைய ஆசிரமம். கோதாவரி உற்பத்தி ஸ்தானம் இது. அப்படி கோதாவரியினால பெருமை ஏற்பட்ட திரையம்பகேஸ்வர், திரையம்பகேஸ்வரனால பெருமைக்குண்டான கோதாவரி, இந்த இடத்துல கோதாவருக்காக பிரத்யட்சமான சுவாமி எங்கேயே இருக்கணும், அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டார். அப்பேற்பட்ட திவ்ய ஸ்தலம் இது. பகவான் திவ்யமான ரூபத்தோட கூட திருநேத்திரதாரியாக மிருத்யுஞ்சயனாக நமக்கு அனுகிரகம் பண்றார். அதனாலதான் இந்த மிருத்யுஞ்சயாய ருத்ராயா நீலகண்டாய சம்பவே அப்படி மிருத்யுஞ்சயனாக நமக்கு யமபயமகற்றி குருவாரத்துல தரிசனம் பண்றது விசேஷம். இங்கதான் கும்பமேளா, குரு பகவான் சாநித்தியமா இருந்துட்டு இருக்கார். அப்பேற்பட்ட திவ்யக்ஷேத்திரத்துல சுவாமியை நமஸ்காரம் பண்றோம். நமக்கெல்லாம் சௌபாகியம் உண்டாக்குறது சுவாமியினுடைய பிரசாதம். திரையம்பகேஸ்வரரை போற்றுவோம். ஓம் நம சிவாய, நம சிவாய.